எங்கள் தினசரி அப்பம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நீங்கள் பயந்து போயிருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் உங்களை பயமுறுத்திக் கொண்டிருக்கலாம், அல்லது எதிர்காலத்தை குறித்ததான பயம் உங்களை வாட்டிக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு பயமானது மனிதர்களுடைய இருதயத்தை ஒடுக்குகிறது. பயமானது வேதனையுள்ளது. அது அழுகையையும் கவலையையும் கொடுத்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உனக்கு துணையாக இருக்கும் போது நீ ஏன் பயப்படுகிறாய்? உன்னை காக்கும் படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகவே அவரையே அண்டிக் கொள்வோம்.